மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட கலிஜியம் முதல் மூன்று நீதிபதிகள் கொண்ட அந்த கலிஜியம் என்பது ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணி மூன்று நகல்கள் தயார் செய்யப்படும். ஓகேவா? அந்த லிஸ்ட்டில் கம்ப்ளீட்டாக எல்லா டீட்டெயிலும் இருக்கும். நிதிஷ்குமார் பேர் பரிந்துரை செய்யப்படுகிறதுனா நிதிஷோட பேர், ஜாதி, எத்தனை வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுற, வாதாடிய முக்கிய வழக்குகள் என்னென்ன, ரிப்போர்ட்டட் ஜட்ஜ்மெண்ட்ஸு, ரெப்புடேஷன் என்ன, ப்ராக்டிஸ் எப்படி இருக்குது, யாரோட ஜூனியர், இது மாதிரி உன்னோட முழு பயோடேட்டா. இது மாதிரி அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு பேரோட பயோடேட்டா, இந்த பயோடேட்டாலாம் போட்டு மொத்தம் மூணு காப்பி ரெடி பண்ணுவாங்க. ஒன்று உச்சநீதிமன்ற கலீஜியம்க்கு செல்லும், இரண்டாவது ஆளுநர் மாளிகைக்கு செல்லும். ஆளுநர் மாளிகைக்கு ஏன் செல்கிறது என்றால் மத்திய அரசுடைய பிரதிநிதி ஆளுநர், அதனால் ஆளுநர் மாளிகைக்கு ஒன்று செல்லும். மூன்றாவது மாநில அரசுக்கு செல்லும். ஜட்ஜை யார் அப்பாயிண்ட் பண்ணுறா? ஹைகோர்ட் ஜட்ஜை குடியரசுத் தலைவர் உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமனம் செய்கிறார். ஸோ குடியரசுத் தலைவர் நியமனம் செய்தால் அவருக்கு பரிந்துரை அளிப்பது யார்? மத்திய அரசு. ஆளுநர் அப்பாயிண்ட் பண்ணார்னா ஆளுநருக்கு மாநில அரசு பரிந்துரை பண்ணணும், குடியரசுத் தலைவர் அப்பாயிண்ட் பண்ணால் குடியரசுத் தலைவருக்கு மத்திய அரசு பரிந்துரை பண்ணணும். ஓகேவா? இதில் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு என்ன ரோல் இருக்குது? இவங்களுக்கு அனுப்புகிறாங்களே இந்த லிஸ்ட்டை, ஒரு ஃபைல் லிஸ்ட்டை அனுப்புகிறாங்க. எதுக்கு அனுப்புகிறாங்கன்னா, மாநிலத்தில் ஒரு உளவுத்துறை இருக்குல்ல, இவங்க யாருக்கும் தெரியாத ஒரு தகவல் மாநில அரசுக்கு தெரிந்திருக்கலாம். சார், நீங்கள் நிதிஷ் பேரை ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க, நிதிஷ்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவத்தில் இன்வால்வ்டு, அவர் மேலே நாங்கள் ஒரு விசாரணை நடத்திட்டு இருக்கோம், எங்கள் சிஐடி விசாரிக்குது அப்படின்னு இந்த தகவலை இவங்க அனுப்பணும் எங்கள் கலிஜியம்க்கு.